இந்த மாதிரி வெறும் வீல் மாத்திரம் சுற்றுச்சுன்னா இந்த டிஸ்க்கு கலண்டுருக்கும். டிஸ்க்கு கலண்டுருந்துச்சுன்னா டைட்டாக இருக்கான்னு பாருங்கள். டைட்டாக இருந்துச்சுன்னா இதில் இந்த இதில் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு எதாவது வச்சு அடித்து லூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லூஸாக இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு இந்த வாஷர் இருக்கும், வாஷர் வந்து இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ ட்ரைவரோ இதை பஞ்சு இந்த மாதிரி வச்சு மீடியம் அடிச்சிங்க. ரொம்ப அடிச்சிங்கன்னா உள்ளே அந்த புஷ்ஷு உடஞ்சிரும், வீல் புஷ் உடஞ்சிரும். அதனால் மீடியமாக வச்சு டைட் பண்ணுங்கள். அப்புறம் மிஷின் சரியாக போகும்.